வணக்கம். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி 8.22 ஓட்டு வாங்கி இந்தியாவிலே ஒரு தனித்தன்மையுடைய ஒரு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மார்தட்டி சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. காரணம், இன்னைக்கு நம்ம கூடவே வந்து நாம் தமிழர் கட்சி கூடயே விடுதலை சிறுத்தைகளும் இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இதை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன். இதை சட்டப்பூர்வமாக அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் அவருக்கு அந்த நம்ம இதை தன்னுடைய சொந்த வெற்றின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகளால் சொல்லவே முடியாது. அதுக்கான தகுதி நிச்சயமா அந்த கட்சிக்கு கிடையாது. காரணம், அவங்க தொடர்ந்து கூட்டணியாகவே பயணித்தார்கள். அந்த கடந்த தேர்தலையும் அவர்கள் கூட்டணியில் தான் அந்த போட்டியும் போட்டார்கள். அந்த திமுகவின் போர்வையில் திமுகவின் அடிமையாகவே அவர்கள் போட்டி போட்டு பெற்ற ஓட்டுகளை அன்றி அவர்களுக்கென்ற தனியான ஓட்டெல்லாம் இந்த 8.2 ஓட்டெல்லாம் கிடையவே கிடையாது. அது வந்து அரசியல் விமர்சகர்கள் அதை வந்து மூடி மறைக்கிறாங்க, அதை பேச தயங்குறாங்க, பேச மாட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி கடந்த 2016 முதல் தொடர்ந்து தான் போட்டி போட்ட அனைத்து தேர்தல்களிலும் மக்களுடன் மட்டுமே கூட்டணி கொண்டு தனித்து களம் கண்டு இந்த வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. இந்த வளர்ச்சியும் சாதாரண வளர்ச்சி கிடையாது. நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற தேசிய மாநில கட்சிகள் எல்லாம் நம்மளை எவ்வளவுக்கு எவ்வளவு அடுக்கணும், எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுக்கு இந்த முன்னேற்றத்தை தடுக்கணுமோ அதெல்லாம் செஞ்சு ஒவ்வொரு தேர்தலையும் நமக்கு வர வேண்டிய சதவீதம் பார்த்தீங்கன்னா இப்ப 8.22ன்னு நம்ம தேர்தல் ஆணையத்தால் சொல்லப்பட்டதா. ஆனா நமக்கு வர வேண்டிய நம்ம வாங்கியிருக்கிற ஓட்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா 15%, 12ல இருந்து 15% மேலதாக இருக்குன்றது உறுதியா நாங்க நம்புறோம். அதுதான் உண்மை. ஏன்னா எப்பவுமே நாம் தமிழர் கட்சி போட்டி போடும்போது அதுக்கான அனைத்து விதமான சூழல், அதற்கு அவங்கள அதுல இருந்து எப்படி வந்து மடைமாற்றம் செய்யலான்றதுக்காக அத்தனை தேசிய மாநில கட்சிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நமக்காக வேலை பார்ப்பாங்க. இதெல்லாம் கடந்து எந்தவித குறுக்கு வழியிலும் மக்களுக்கு காசு கொடுத்தோ, நான் அதை செய்வேன் இப்படி செய்வேன் போலியான வாக்குறுதிகளை கொடுத்தோ எதுவுமே செய்யல. முழுக்க முழுக்க நம்ம கொள்கைகளாலும் கோட்பாடுகளாலும் ஈர்க்கப்பட்டு மக்கள் இவ்வளவு தடைகளுக்கும் நடுவில் இந்த நாம் தமிழர் என்ற கட்சியை தேடி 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 வாக்களித்ததின் பேரில் இன்று நாம் 8.22% ஓட்டை பெற்று இன்று தனிப்பெரும் கட்சியாக, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக தலை நிமிர்ந்து நிற்கும் பொழுது மிக பெருமையாக இருக்கிறது. அந்த பெருமைக்கு முழு சொந்தம் கொண்டாடக்கூடிய அனைத்து பெருமைகளும் அனைத்து தகுதியும் உடைய ஒரே ஒரே நபர் நமது அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்கள் தான். இது வந்து நம்ம சும்மா அவருக்காக ஒரு நம்ம கட்சியோட தலைவர்ன்றதுக்காக பெருமைக்காக பேசுகிறேன் நிச்சயமே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் களத்துல அவர் ஒரு நாள் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கிற அரசியல் தலைவர்களே அவர் ஒருத்தர் தான் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய தலைவர்ன்றதை இதை நாங்கள் சொல்ல தேவையில்ல. உங்களுக்கு கள நிலவரம் எல்லாமே இன்னைக்கு வந்து வலைவலியில் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். இது எதுவுமே நாங்கள் போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்கவே இல்லை. அடுத்து வர்ற பிப்ரவரி மாதம் Erode இல் இடைத்தேர்தல், மீண்டும் இடைத்தேர்தல். எத்தனை தேர்தலை சந்திக்கணும்? இந்த ஜனநாயக நாட்டில் தேர்தலுக்காகவே இவ்வளோ பணத்தை செலவழித்து ஒரு நல்ல ஒரு கட்சியை, ஒரு நல்ல ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்க முடியல. என்னதான் இவங்க தேர்தல் நடத்துறாங்கன்னு தெரியல. ஒரே 5 வருஷத்துக்குள்ள இது 3வது தேர்தல். மிகப்பெரிய சுமைங்க இது. வந்து நமது நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய சுமை, பொதுமக்களுக்கு மிகப்பெரிய சுமை, இதுல தேர்தலில் போட்டி போடுற வேட்பாளர்களுக்கு மிகப்பெரிய சுமை தான். சுமைனா சும்மா சாதாரண சுமைன்னு சொல்லிட்டு போட முடியாது, அது மிகப்பெரிய பொருளாதார சுமையா இருக்குது. இந்த பொருளாதார சுமையெல்லாம் கடந்துதான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தனித்து, மீண்டும் தனித்து Erode களத்தில் தனித்து களம் காண்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா முன்னணி கட்சிகள் அத்தனை கட்சிகளை பின்வாங்கிட்டாங்க. நாங்க போட்டி போடலை, நாங்க போட்டி போடலை. காங்கிரஸ், பிஜேபி, தேமுதிக, மற்ற உதிரி கட்சிகள் அத்தனை பேருமே வந்து இதில் பின்வாங்கிட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் வெற்றியோ தோல்வியோ போட்டி போடுறது எங்களோட கடமை, போட்டி போடுவோம்.
இன்று Erode களத்தில் திமுகவை நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் ஒரே திறனுள்ள கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இன்னைக்கு இந்த ஆளும் திமுகவை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி 8.22 வாக்கு பெற்று தனிப்பெரும் கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பிறகு சந்திக்கக்கூடிய முதல் தேர்தலே ஆளுங்கட்சியை நேரடியாக எதிர்க்கிறோம். களத்தில் இரண்டே இரண்டு கட்சி தான், ஒன்று திமுக, மற்றொன்று நாம் தமிழர் கட்சி. இந்த திமுகவை ஆனா இந்த திமுக அங்க வெற்றி பெறதுக்கு இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் குட்டிக்கரணம் போட்டு என்னெல்லாம் செலவு பண்ணி ஒரு இடைத்தேர்தலுக்கு 450 கோடி செலவழிச்ச ஒரு ஆளுங்கட்சி, வெட்கக்கேடான விஷயம். ஆளுங்கட்சின்னா உன்னுடைய ஆட்சியின் திறமையை கொண்டு மக்கள் தானா வாக்கு செலுத்தணும், அதுதான் வந்து உண்மையான வெற்றி. ஆனா கேவலம் ஒரு வெற்றிக்காக, ஒரே ஒரு இடைத்தேர்தல் வெற்றிக்காக, ஒரு தொகுதியில நடக்கிற வெற்றிக்காக நீ 450 கோடி ரூபாய் செலவழிக்கிறனா, இது தேர்தலா என்னது? தேர்தலா என்னது இது? அப்ப ஒரு சாதாரண ஒரு வேட்பாளர், ஒரு தனியா நிக்கிற ஒரு வேட்பாளரால போட்டி போட முடியாது. அவங்களால எப்படி செலவு பண்ண முடியும்? அங்க வந்து அதிகார பலம், பணபலம் எல்லாம் சேர்ந்து அடிப்பாங்க. இதெல்லாம் தாண்டி தான் நாம் தமிழர் கட்சி அங்க நிக்குது. இந்த பொதுமக்களாகிய நீங்கள் தயவு செய்து இவ்வளவு இந்த கடந்த 3.5 ஆண்டுகளில் இந்த திமுக செய்த சாதனைகள் ஒண்ணுமே இல்லைங்க, பூஜ்ஜியம்தான். ஆனா வேதனைகள் கட்டுக்கடங்காம இருக்குது. நீங்க பட்டியல் போடவே முடியாது. இந்த 3.5 ஆண்டுகள்ல அவங்க செஞ்ச கொஞ்சம் கூட எதுவுமே இந்த ஆட்சியில கடைபிடிக்கப்படலை. சட்டம் ஒழுங்கு சுத்தமா கிடையாது, கல்வி சுத்தமா கிடையாது, சுகாதாரம் சுத்தமா கிடையாது, மருத்துவம் சுத்தமா கிடையாது. அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்ற கிடையாது. மக்கள் சிந்திச்சு குறைந்தபட்சம் இந்த இடைத்தேர்தலையாவது உங்களுடைய முழு எதிர்ப்பையை நீங்க தெரிவிக்கணும். நீங்க தெரிவிச்சாதான் இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய இந்த 1.5 ஆண்டுகளாவது இந்த திமுக அரசு ஏதாவது மக்களுக்கு செய்யணுன்ற கொஞ்சமாவது முனைப்பு வரும். இல்லாட்டி இந்த தேர்தலையும் நீங்க அதை சிந்திக்காம அவங்களுக்கு வாக்கு செலுத்திட்டீங்கன்னா நிச்சயமா இந்த வர்ற 1.5 வருடங்கள்ல அவங்க எவ்வளவுக்கு எவ்வளோ இந்த தமிழ்நாட்டை சுரண்டி அவங்களோட சொத்துக்களை, தனிப்பெரும் சொத்துக்களை அவங்க ஒதுக்கணும்னு நினைக்க அதை செய்வாங்க. அதனால மக்கள் இந்த தேர்தலில் சரியான பாடம் புகட்டணும். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக திருமதி Seetha Lakshmi அவர்கள் களம் காண்கிறார்கள். அவர்களுக்கு உங்களுடைய மிக பெரும் ஆதரவை காட்டி இது திமுகவிற்கு மிக பெரும் பாடம் புகட்டக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த இடைத்தேர்தல் அமைய வேண்டும். ஒரு மாற்றத்திற்கான அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கான ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. உங்களுடைய வாக்கை ஒரு நல்ல வேட்பாளருக்கு செலுத்தி திமுகவிற்கான எதிர்ப்பை இதன் மூலம் பதிவு செய்யுங்கள் என்று வேண்டி விரும்பி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.